சிம்மராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். அப்போ இந்த மாதம் புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி வரை புதனுடைய வீட்டில் சூரிய பகவானும் சூரியனுடைய வீட்டில் புதனும் அமர்ந்து கொண்டு பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த மாதம் புரட்டாசி மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோணம் பலம் அடையக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அத்தனையும் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் தனத்தை எப்படி பெருக்குவது சார்ந்த விஷயம், இதில் தான் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் புத்திசாலித்தனம் மேம்படக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன்னா புத்திசாலித்தனத்துக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் வலிமை அடையக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய புத்தி சார்ந்த விஷயங்கள், அறிவு சார்ந்த விஷயங்கள், புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், உங்களுடைய பேச்சுக்கள் அழகாக இருக்கும். அது சூரியனைப் போல இருக்கும். சூரியன் எப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறதோ அதே போல உங்களுடைய பேச்சும் வந்து அந்த சூரியனைப் போல இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளும் இந்த மாதத்தில் அது அதுக்கான தொடக்கமாகவே நிச்சயமாக இருக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வாக்கு சார்ந்த விஷயங்களும் நன்றாக இருக்கும். உங்க வாக்கு பலிதம் இருக்கக்கூடிய தன்மை, தனம் சார்ந்த விஷயம், பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த நிகழ்வு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனக்காரகனான குரு தனஸ்தானத்தை பார்க்கிறார், ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். தனஸ்தானத்தின் அதிபதியான புதன் பகவான் வலிமையா இருக்கு. அப்போ பொருளாதாரத்தில் எந்த குறையும் வராது, பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். நாலு காசு ஏதாவது உங்க பாக்கெட்டில் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஏன்னா கையிருப்பு பணக்காரகனான அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகக்கூடிய அமைப்பு. ஏன்னா மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய மனசு நன்றாக இருக்கும், டிராவல் நன்றாக இருக்கும். டிராவல் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள் இருக்கக்கூடிய தன்மை. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்ற இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. நீங்கள் அதாவது புதிய புதிய ஒப்பந்தங்கள் செய்யக்கூடிய தன்மை, எந்த தொழில் ரீதியாக ஒப்பந்தம் இந்த மாதம் நடக்கும். அது சுக்கிரன் இருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய தன்மை, அதன் மூலமாக புகழ் அறியக்கூடிய தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் அதாவது இசை சார்ந்த துறை, எழுத்து சம்பந்தப்பட்ட துறை, ஊடகவியல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு புகழ் பெறக்கூடிய நல்ல மேன்மை தரக்கூடிய ஒரு மாதம். நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் அந்த நான்காம் இடம் என்ற சுகஸ்தானத்தை குருவினுடைய பார்வை, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால சுகஸ்தானம் வலுவடைய போகிறது. தாய் சார்ந்த விஷயங்கள் நன்மை பயக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு தாயினுடைய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தாயினுடைய அரவணைப்பு என்பது இந்த மாதம் இருக்கும். தாயின் மூலமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இருக்கு. ஏன்னா வீட்டுக்காரகன் சுக்கிரன் நல்ல பலமாக இருக்கார். செவ்வாய் பகவானும் நிலத்துக்கு காரகனான செவ்வாய் பகவானும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கு. உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் குலதெய்வத்தினுடைய அருள் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் அந்த சுகஸ்தானத்தின் மீது பதிகிறது. அப்போ வீடு வாங்கலாம், வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, இடத்தை வாங்கலாம், விவசாய நிலங்களை வாங்கலாம், விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய யுக்திகளை கையாண்டு அதன் மூலமாக இந்த மாதத்தினுடைய இறுதியில் லாபத்தை பெறக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. குழந்தைகளுடைய நலத்தை குறிக்கக்கூடிய ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். இப்போ குழந்தைகள் படித்து முடித்து விட்டால் இமீடியட்டாக இந்த மாதத்தில் ஒரு நல்ல வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தைகள் ஆசைப்பட்ட கோர்ஸ் படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குழந்தைகள் உங்களை விட்டு, அதாவது உங்கள் ஊரை விட்டு வெளியில போய் ஹாஸ்டலில் தங்கி அல்லது அதர் ஸ்டேட்டில் போய் தங்கி படிக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கார். ஆறாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது. அப்போ வேலை இல்லாத இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய இறுதிக்குள்ளேயே ஒரு நல்ல வேலை, படித்த படிப்புக்குண்டான வேலை, வேலை மாற்றத்துக்கான தன்மை, வேலையில் ஒரு நல்ல ரெகக்னேஷன், இந்த மாதிரி வேலை சார்ந்த விஷயங்கள் பிரமாதமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் அதே சமயத்தில் கடனை வளர்க்கும். அப்போ கடன் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கடனை வளர்க்கிறதுனால என்ன, சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு வீடு, வண்டி, வாகனம், குழந்தைகளுடைய படிப்பு செலவு, இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் தேவையில்லாத விஷயத்துக்கு, அதாவது கடன் அப்படிங்கிறது தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எதிரிகள் நிச்சயமாக இருப்பார்கள். அந்த எதிரிகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் சின்ன சின்ன தொந்தரவுகள், அது குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள், கால்வலி, மூட்டு வலி, இந்த மாதிரியான தன்மைகள் இருப்பதற்கான சந்தர்ப்பங்கள்.
ஏழாம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்திலேயே வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தால அது சனி பகவான் அங்கே ஏழாம் இடத்திலிருந்து உங்க ராசி இருக்கிறனால சில சமயங்களில் அந்த பிடிவாத குணம்ங்கிறது இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எட்டாம் இடத்தில் ராகு இருக்கார். வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், ராகு நன்ன வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு கிரகம் அல்லவா, அவர் எட்டாம் இடத்தில் இருக்கிறனால சொந்த ஊரை விட்டு வெளியே போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு அந்த எண்ணங்கள் பலிதக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. ஏன்னா உங்க ராசிநாதனுடைய பார்வையும் எட்டாம் இடத்தின் மீது பதிகிறது. அப்ப என்ன, நீங்க மனசு வைத்திருந்து நான் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும், அங்கதான் உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலிருந்து அதுக்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு அந்த முயற்சி சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை இருக்கிறது. எதிர்பாராத மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். திடீரென்று ஒரு வேலை மாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, திடீரென்று இடமாற்றம், திடீரென்று ப்ரொமோஷன் கிடைத்து அதுக்கு ஒரு இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. அல்லது அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத சில மாற்றங்கள் இந்த மாதம் நிச்சயமாக சிம்ம ராசினருக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் அமையுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனக்கு மூன்றாம் இடமான பதினோராம் இடத்தில் இருக்கார். அப்போ சகோதரர்களால் நன்மை உண்டு. அது குறிப்பாக மூத்த சகோதரன் மூலமாக நன்மை பயக்கக்கூடிய தன்மை. செவ்வாயினுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய விளையாட்டு சார்ந்த விஷயங்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது உணவு தயாரிக்கக்கூடிய தன்மையில் இருக்க ஹோட்டல் வைத்துக் கொண்டிருப்பவர்கள், அதே சமயத்தில் சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் இடத்தில் குரு இருக்கார். பத்தாம் அதிபதி வலிமை பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ நல்ல மாற்றங்கள், எந்த மாற்றமாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது நல்லது. இதுவரைக்கும் உங்கள் மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்ளலை, உங்கள் சக ஊழியர்களும் புரிந்து கொள்ளல, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஒரு தொந்தரவு, ஒரு பிரச்சனை, ஒரு இடக்கு முடக்கான செயல்கள் இந்த மாதிரியான நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த மாதம் உங்களை புரிந்து கொள்வார்கள். இது இதுவரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க உழைத்த உழைப்பு மற்றவர்களுக்கு பயன்பெற்றது, தனக்கு கிடைக்கலையே என்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்கள் இப்போ உங்களுக்கு நீங்கள் செய்த அந்த, அதாவது கடந்த காலத்தில் செய்தவை நல்லவைகள் இப்போ உங்கள் மேலதிகாரிக்கு புலப்படக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். அப்போ பட்டம், பதவி, புகழ் தேடி வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சமூக சமூக நலன்களில் ஈடுபாடுங்கிறது நிச்சயமாக இந்த மாதம் அதிகரிக்க செய்யும். அப்போது நீங்கள் தொழிலை செய்து அதன் மூலம் ஒரு லாபத்தை அனுபவித்த உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவாவது ஒரு சின்ன ஒரு தொகையாவது மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நிச்சயமாக பலன் பெறும். அதே சமயம் தனம் வலுப்பெறுகின்ற காரணத்தால பொருளாதாரம், பணம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் கிடைக்கும். பணம் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் இருக்கும். ஏன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்த்துடுறார். சுக்கிரன் கையிருப்பு பணக்காரகன் சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கார். சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பாக்கெட்டில் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் வந்து சேரும், அல்லது கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆகும், அல்லது ஷேர் மார்க்கெட்டிலிருந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம். ஸோ பணம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள், எதிர்பாராத மாற்றம் காத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த சிம்மராசினருக்கு அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த புரட்டாசி மாதம் பதினோராம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி பிறந்த நாள் வருகிறது. அதாவது வெள்ளிக்கிழமை என்று. யாருக்கெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அந்த மனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தொந்தரவு, டிராவல்னால ஒரு பிரச்சனை, டிராவல் பண்ணக்கூடிய நீண்ட நாள் டிராவலாகவே இருக்கிறது, டிராவலால் பிரச்சனை அப்படின்னு இருக்கின்றவர்கள், ஒரு பத்திர பதிவு நம்மளால் செய்ய முடியலையே அப்படின்னு இருக்கிறவங்க, தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கிறது, தொழிலில் ஒரு லாபத்தை அடைய முடியல, கலத்திரம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் அன்றைய தினம் நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் நன்மையை உருவாக்கி கொடுக்கும்.